உண்மையை பார்லிமெண்டத்துல அர்ஜுனான்றவர் சொல்றாரு. யாருங்க சொல்றதுக்கு? இவனை வந்து பார்த்தாங்களா? எவன் இருக்கான்? பிரபாகரன் பேரா வைக்கிறியா அதுன்னு சொல்லி நிறைய வார்த்தைகள் சொல்றாங்க. காசு கொடுத்துட்டு அரசியல் நடத்துறது,
நீங்கள் காசு வேண்டி போட்டுத்தான் இந்த இடத்திலே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகிறீர்களாக ஒரு
மக்கள் மண்டை எப்படி கழுவணும்ன்றது உங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் தெரியும். ஓட்டு போடுறோம், ஓட்டு போடுற மக்களுக்கு அதெல்லாம் தெரியாது. பார்லிமெண்டத்துல எங்களை கொச்சப்படுத்துற மாதிரி கதைக்கிறதான் பெரிய ஒரு வருத்தமா இருக்கு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேலைக்கு வந்தேன். என்னோட இபிஎஃப் நம்பர் வந்து ஐநூத்தி ஆறு. இப்போ ஒரு வதந்தி கிளம்புதாமா, காசுகள் அக்கௌண்ட்டுக்கு போட்டிருக்காமாம் செய்யறேன்னு சொல்லி, அது பிரச்சனை இல்லை.
அந்த வதந்தி எப்படி வருதாக இருந்தால், அதாவது வந்து இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை தாங்கிறது மிஸ்டர் கயன்.
ஓ
அப்ப கயனுடைய கயனுக்கு கயனோட வந்து ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு அரசியல்வாதி வந்து கயனோட கதைத்ததாகவும் ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா படி வீதம் நீங்க உங்களுக்கு அவையருடைய அக்கௌண்ட்டுக்கு போவதாகவும் ஒரு வதந்தி மக்களுக்கு உங்கள் ஊடாக போவதாகவும்.
யாருக்கு? மக்கள் மக்களுக்கு மக்களுக்கு ஆ
இந்த ஆர்ப்பாட்டத்தை கைவிட வேண்டாம், இந்த ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் முன்னெடுத்து செல்லுங்கள், உங்களுக்குரிய சம்பளங்களை நாங்கள் எங்க எங்க வேலை பார்த்தாலும் சம்பளம் சம்பளம் தானே அப்படி என்ற ஒரு தொனியில இந்த கதை வதந்தி போய்கொண்டிருக்கிறது. ഇതിന്റെ உண்மைத்தன்மை என்ன?
வதந்தி வதந்தி நிறைய வதந்தியில் ஒரு போராட்டம் ஒன்று வந்துச்சுன்னா நண்பா, வதந்திகள் வந்து நிறைய வரும். சரியா? உண்மையான போராட்டங்களுக்கு வதந்தி வந்தே ஆகும். இப்போ ஒரு சின்ன ஒரு இது உண்மையை பார்லிமெண்டத்துல அர்ஜுனான்றவர் சொல்றாரு. அந்த அர்ஜுனா சொல்லும் போது அதை பின்னுக்கு இருக்கிறவங்க, அதாவது கைத்தொழில் அமைச்சருக்கு பின்னுக்கு இருக்கிறவங்க நக்கலா எப்படி சிரிக்கிறாங்கன்னு பாத்தீங்களா? அவன் உண்மை சொல்றானா பொய் சொல்றாரான்னு சொல்லி இறங்கி வந்து பார்த்தாதான் தெரியும். எங்கேயோ ஒரு கொழும்புல நின்னுக்கிட்டு இங்க வந்து பார்க்கவும் இல்லை, விசிட் பண்ணவும் இல்லை, ஊழியருக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லல, எதையுமே பார்க்கல. ஆனா சிரிக்கிறாங்க. எவ்வளவு ஒரு கேவலமான செயல் பாத்தீங்களா இந்த சிரிப்பு. ஆனா சிரிப்புக்கு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க என்ன தெரியுமா, இந்த அஞ்சு வருஷம் ஆட்சி இதுல நம்ம எவ்வளவுக்கு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு சம்பாதிச்சிடலாம், அதுக்கு பிறகு பார்க்கலாம், இவங்க எல்லாத்தையும் மறந்து போயிடாத நினைக்கிறாங்க. ஒருத்தன் கூட இந்த ஆணவ பிரச்சனை மறக்க மாட்டான், ஒருத்தன் கூட மறக்க மாட்டான். எங்களைய வந்து கரை படிஞ்ச கை நீங்க சொல்லிட்டீங்க, எங்களுக்கு அதான் எங்கட எக்கோட நீங்க செக் பண்ணி பார்க்கலாம், எங்கட உரிமை. இதெல்லாம் ஒரு ஒரு சில்லியான கதை. இவனை சொல்றதெல்லாம் எங்களுக்கு துடிக்குது. இவனை சொல்றதெல்லாம் இவனும் யாருங்க சொல்றதுக்கு? இவனை வந்து பார்த்தாங்களா? எவன் இருக்கான்? எவன் வந்து பார்த்தானா? இவன் அந்த மனுஷன் கத்திட்டு இருக்கான் உள்ள உட்காந்துட்டு பக்கத்துல உள்ள இங்க நாங்க ஓட்டு போட்டு நாங்க ஓட்டு போட்டு தேர்வு செஞ்சு அங்க அனுப்பியிருக்கோம். அந்த ஆளுக்கா ஓட்டு போட்டோம் இல்லையே, ஓட்டு போட்டு தேர்வு செஞ்சு ஒருத்தனை அனுப்பியிருக்கோம். ஆனா அவனும் அவனோட சேர்ந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அவன் இவனு சொல்லும் போது எங்களை ஆதங்கம் மன்னிக்கணும், சிரிச்சிட்டு இருக்காங்க. எலும்பி குரல் கொடுக்கலாம் தானே, என்ன பிரச்சனை குரல் கொடுக்கலாம் தானே, ஏன் கொடுக்கல? அப்படின்னா என்ன, ஆதாயம் எங்க இருக்கோ அங்க. அப்ப யார் கல்ல? யார் கல்ல? பஸ் விட்டாங்களா? இங்க பஸ்ஸை காட்ட சொங்க பாப்போம். வடிவேல் சொன்ன மாதிரிதான் இருக்கும் கிணத்தை காணும்னு. இந்த பஸ்ஸை வந்து பார்த்ததோட எங்கடா பஸ்ஸை காணும்னு தேட போறாங்க. பாவம் அந்த மனுஷனுக்கு ஒண்ணும் தெரியல போல இருக்கு, மறைக்கிறாங்க நிறைய விஷயங்கள். நீங்க வேற கேள்வி
அந்த உங்களுடைய அந்த உப்பளத்தில் இருந்த பேர் வேப்பு சம்பந்தமாக இனவாதத்தை தூண்டும் விதமாக நடந்து கொள்கிறார் அர்ஜுனா என்ற அர்ஜுனா மேலே வந்து கொண்டிருக்கிறது.
ஐயா.
இன்றைய நாளிலே உங்களுக்காகத்தான் ஆஜராக இருக்கிறார் அர்ஜுனா அவர்கள். நிறைய தமிழ் எம்பிமார் அங்கே இருந்த போதும் அர்ஜுனா மட்டுமே தான் அந்த இடத்திலே ஆஜராக இருக்கிறார். இன்றைய நாள் அவருக்கு சிங் அதாவது எங்களுடைய சகோதர மொழி பேசுகிறவர்களால் அவருக்கு நிறைய இட்டு இடைஞ்சல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
ஐயா, இப்ப இந்த ஆனையிறவு உப்புன்னு மாத்துறதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கான்னு தெரியல. பிரபாகரனோட பேரா வைக்கிறியா அதுன்னு சொல்லி நிறைய வார்த்தைகள் சொல்றாங்க, நிறைய கொச்சப்படுத்துறாங்க. நான் பெத்த பிள்ளைக்கு நான் தான் பேர் வைக்க முடியும்.
யா, அதான் உண்மை.
நான் பெத்த பிள்ளைக்கு நான் தான் பேர் வைக்க முடியும். இது என்னோட இடம். நான் வந்து அம்மாந்தோட்டிலேயோ இல்ல கொழும்புலையோ வந்துட்டு பேரை மாத்த நான் சொல்லலையே. என்னுடைய இடத்துல என்னுடைய தமிழ் பேரவை ஆணையர்ன்ற பேரு, ஆணையர்ன்ற பேரை வச்சா எத்தனை கொம்பினி வீழ்ச்சியடையும்ன்றது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஆணையரோட உப்புக்கு அவ்வளவு மதிப்பு கூட. ஏன் ஆணையர் உப்புன்ற வைக்கிறதுக்கு நீ பயப்படுற? நீ பை, இதானே எங்களை கோரிக்கை வையா. நான் ஏன் பெத்த பிள்ளை. இப்ப ஒரு பேச்சுக்கு கிறிஸ்டினா இருக்கலாம், இஸ்லாமியத்தவர்களா இருக்கலாம், இல்ல ஹிந்துவா இருக்கலாம், சரியா? அவங்கவுங்க மதம் சார்ந்துதான் பேர் வைப்பாங்க.
பேர் வைப்பாங்களோ,
இப்ப நான் போய் நின்னுக்கிட்டு நீ எதுக்கு ஹிந்து பேர் வைக்கல, நீ எதுக்கு முஸ்லீம் வைக்கிற கேட்க முடியாது. என்னுடைய இடம் அப்பா, என்னுடைய ஆனரவு, என்னுடைய ஆனரவுக்கு ஏன் பேரை வைக்கிறது, உனக்கு என்ன பிரச்சனை? நாங்க திருப்பி கேட்கிறோம், உனக்கு என்ன பிரச்சனை? இதுக்கு நீங்க சொல்லுங்க முடிவு.
அதை இனவாதத்தை தூண்டுறதாக கருதுகிறார்.
என்ன இனவாதம் இதுல? என்ன இனவாதம் இருக்கு?
ரஜல் உணவு கொண்டு வச்சிருக்கலாம் தானே சொல்லி ஒரு இடத்துல வைக்க வேண்டியதானே.
ஏன் ரஜலுன்னு வைக்கணும்? ஏன் ரஜலுன்னு வைக்கணும்னு கேட்கிறேன். ஆண்டாண்டு காலமா ஆணையரவு எலிவன் பார்ட்ஸ், ஆண்டாண்டு காலமா என்ன ராவணன் காலத்துல கூட, என் முப்பாட்டன் ராவணன் காலத்துல கூட இதுக்கு பேர் ஆணையரவு தான். ஆஹ் இந்த ஆணையிரவை வந்து நீ என்னத்துக்கா நீ மாத்தணும்னு சொல்லி நீ என்னத்துக்கா நீ பாடுபடுற? அப்ப என்னட்ட இனவாதம் இருக்கா, உன்னட்ட இனவாதம் இருக்கா? என்னட்ட இனவாதம் இருக்கா, உன்னட்ட இனவாதம் இருக்கா? அப்ப உங்கள்ட்ட தான் இனவாதம் இருக்கு, எங்கள்கிட்ட இல்ல. நாங்க கேட்கறது யார? எங்களை பழைய சிங்கள மேனேஜரை தான் கொண்டு வான்றோம். யார்கிட்ட இனவாதம் இருக்கு? சிங்கள மேனேஜரை கொண்டு வா, எங்கட தமிழ் மேனேஜர் வேணான்னு தானே சொல்றோம். ஐயா, வழி தெரிஞ்சவன் தான் எனக்கு தலைவன். என்னுடைய வழி தெரிஞ்சவன் தான் எனக்கு தலைவன். எனக்கு என் வழி தெரிந்தவன் எனக்கு தலைவனா வந்தா நான் சந்தோஷப்படுவேன். அதனாலதான் எங்க மேனேஜரை கேட்கிறோம். இந்த காசு கொடுத்துட்டு அரசியல் நடத்துறது அது உங்களுக்கு தான் தெரியும். அரசியல் திமிங்கலம், அரசியல் முதலைகள் அவங்களுக்கு தெரியலாம். என்ன தெரியலாம்? காசை வாங்கிட்டு எவன் பின்னுக்கு போகணும், காசை வாங்கிட்டு என்ன செய்யணும், மக்கள் மண்டை எப்படி கழுவணும்ன்றது உங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் தெரியும். எங்களை மாதிரி ஆட்களுக்கு அதெல்லாம் தெரியாது. கஷ்டப்பட ஓட்டு போடுறோம், ஓட்டு போடுற மக்களுக்கு அதெல்லாம் தெரியாது.
அந்த கைத்தொழில் அமைச்சருக்கு இந்த இது சம்பந்தமான ஒரு குற்றச்சாட்டுகள் நீங்கள் அனுப்பினீர்களா, அல்லது கைத்தொழில் அமைச்சரை நேரடியாக வந்து எங்களுடன் கலந்து ஆலோசிக்கும்படி ஒரு ப பகிரங்கமான அறிவித்தலை இதுவரைக்கும் விட்டிருக்கிறீங்களா?
ஐயா, கச்சேரி மூலமாக கடிதம் அனுப்பினாலே எல்லாரும் மூலமாக போகும்னு அர்த்தம். உண்மையா பொய்யா? கச்சேரி மூலமா நாங்க போயிட்டு கடிதம் கொடுத்துட்டு வந்தாச்சு. அப்ப அது அவங்களுக்கு காது கட்டியிருக்காதா? மீடியாக்கள் ஃபுல்லா வந்து எங்கள்கிட்ட வந்து எல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்க காதுக்கு போயிருக்குமா இல்லையா? பத்தாவது நாள் இன்னைக்கு போராட்டம் பண்ணியிருக்கோம், அவங்களோட காதுக்கு போயிருக்குமா இல்லையா? முகமது மேனேஜருக்கு நாங்க கடிதம் கொடுத்திருக்கோம், காதுக்கு போயிருக்கோம். ஜிஎம் வந்து எங்களை சந்திச்சு காயிருக்கோம் இல்லையா? என்ன அவருக்கு மட்டும் காரணம், அவருக்கு காது கேட்கலையா அவருக்கு?
ஆனால் இப்படி ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வருகிறது என்று சொன்னால், நீங்கள் சுமத்தப்படுற உங்கள் இந்த ஆர்ப்பாட்டக்காரர்களால் சுமத்தப்படுகிற ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் ஆக்கபூர்வமானதும் ஆதாரபூர்வமான ஆதாரங்கள் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு அவைகள் ஊடாக வைக்கப்படுகிறது.
ஐயா, ஒரு பெண்களை வந்து போடி வாடின்னு ஒரு பாத்திகளை உப்புழுத்துட்டு இருக்கும்போது இப்ப இவர் இருக்காரு, இவரை நான் போடான்னு சொல்லிடுறேன், உடனே எடுத்து வீடியோ எடுக்க முடியுமா? ஆதாரம் என்ன ஆதாரம்?
என்ன ஆதாரம் என்று
அந்த இடத்துல ஆதாரம் இருக்காது அல்லது ஆதாரத்தை கொண்டு வர முடியாது என்ற துணிவோடு தான் அவர்கள் அப்படி ஆதாரத்தை கேட்கிறார்களா?
ஆஹ் அந்த துணியோட தான் கேட்கிறான். மத்த ஆதாரத்தை நான் காட்டுறேன். எத்தனை லோடு கல் ஏத்தி இருக்க, என்னத்துக்கு மிஷின் பழுதுன்னு கேட்கிறேன். அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்ல. ஏன் மிஷின் பழுது? இவ்வளவு லொரியையும் நீ ஞாயிற்றுக்கிழமை ஜேசிபி போட்டு ஏத்திட்டு இருக்க, ஏன் துப்பு இல்ல உனக்கு? இந்த நான் வாய் வார்த்தை மூலமா நான் கேட்கிறேனே, அதை சொல்றதுக்கு உனக்கு எதுக்கு துப்பு இல்லாம இருக்கு? இப்போ ஒரு பேச்சுக்கு உண்மையை சொல்ல போனா, இது எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு வெளி மாவட்டத்துக்கு உப்பு போறதோ இல்ல உலகத்துக்கு உப்பு போறதோ வேற வேற நாடுகளுக்கு உப்பு போறதோ எனக்கு பிரச்சனை இல்லை. என் உப்பு எல்லா இடத்துக்கும் முடிஞ்சா எனக்கு பெருமை தான். என் ஆணையர் உப்பு எல்லா இடத்துக்கும் போனா எனக்கு பெருமை தான். இந்த ஃபேக்ட்ரி சின்னது ஒரு இருபது நாளா ரன் ஆகிட்டு இருந்துச்சு, ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் போல சின்ன ஒரு டயர் பிடிச்ச சத்தம் மாதிரி கேட்டுச்சு. இன்னொரு ஒரு மாசம் ஆகுது, என்ன செஞ்சு முடிக்கல. இவ்வளவு பெரிய ஃபேக்ட்ரியில ஒரு மாசமா ஒரு சின்ன ஒரு இதை பூட்ட முடியலன்னா அப்ப என்னன்றதை நீங்க மீடியாக்காரங்க தான் நீங்க அவங்கள்ட்ட கேள்வி கேட்கணும். ஏன்னா எங்களுக்கு தெரியாது. சரியா?
நாங்கள் பலமுறை இது சம்பந்தமாக முனைந்து தோல்வியே எங்களுக்கு வந்து சேர்ந்தது. நாங்கள் அவருடன் நேரடியாக சந்தித்து கதைப்பதற்கான டைம் தரும்படியாக கேட்டிருந்தோம்.
என்ன மூணு கதைப்பு
இதுவரை நேரமும் டைம் தரவில்லை.
நாங்க உண்மையான ஆட்கள் எல்லாருக்கும் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். எங்களோட பிரச்சனையை நாங்க எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கோம். ஏன் அவர் கொடுக்க தயங்குறார்? ஏன் ஜிஎம் கொடுக்க தயங்குறாரு? அவங்கள பிள்ளை இருக்கு. அப்ப இதுக்கு மேல என்ன எவிடன்ஸ் தேவை? பத்து நாளா நீங்களும் வந்து போராடுறீங்க, அவரோட கதைக்கணும், அவரோட பேட்டி எடுக்கணும், உங்களோட பிரச்சனையில சொல்லுங்கன்னு சொல்றீங்க. எல்லாம் சொல்லு. ஏன் உங்கள்ட்ட அவரு கொடுக்கறதுக்கு எல்லாமே தயங்கணும் சொல்லுங்க பாப்பா. எங்கள்கிட்ட பொய்யலப்பா, முதுகுல பாரம் இருந்தாதான் காடு நுழைய பயம்.
நேற்றைய நாளிலே நீங்கள் யாழ் மாவ யாழ்ப்பாணம் சென்று மனித உரிமை ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு செய்வதாக அறிந்திருந்தோம்.
ஆணைக்குழு
அது சம்பந்தமாக என்ன முறைப்பாடு, எந்த தலைப்பின் கீழ் இந்த முறைப்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறீர்கள்?
நாங்க வந்து எங்களோட கோரிக்கைகள், நாங்க என்னென்ன பதாகைகளை வச்சிருக்கோமோ கோரிக்கைகள், அத்தனை கோரிக்கைகளையும் நாங்க முன்வைத்து எங்களோட முகமைத்தாளர் அவரோட தகாத வார்த்தைகள், அது அப்புறம் போல அவரையும் வந்து வழக்குகள் சம்மந்தப்பட்டு அவங்க கதைக்கணும், அவங்கள வந்து கேட்டு விசாரிக்கணும். விசாரிச்சு மக்களுக்கு நல்ல ஒரு முடிவு, பத்தாம் நாள் போயிட்டு இருக்கு, நல்ல ஒரு முடிவு தரணும்னு சொல்லி அவங்கள்ட்ட நாங்கள் கடிதம் மூலமாக கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
அவை என்ன பதில் கூறினார்கள் அவர்கள்?
பதில் கூட உடனடியாக நாங்கள் இதை எடுப்போம்னு சொல்லி ஒரு என்ஜிஓ மூலமாக தான் நாங்கள் வந்து அதை வந்து பதிவு செஞ்சிருந்தோம்.
அந்த நேற்றைய நாளில் இதுக்கு முதலில் அண்மை காலத்திலே உங்களுக்கு உங்கள் இதில் சம்பந்தப்பட்டவர்கள் இரு இருவர்களுக்கு கௌரவ மன்றலிலே வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஓ இல்லை, எனக்கும் ரமணன்னு சொல்லி ஒரு ஆளுக்கு வழக்கு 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 தொடர்பட்டு இருந்துச்சு.
அந்த வழக்கு சம்பந்தமாக கூற முடியுமா?
அதில் வந்து நாங்கள் போனோம். எல்லா லாயர்ஸும் எழும்பி எங்களுக்காக வாதாடினாங்க. ஒரு முக்கால் மணி நேரம் மட்டும் அந்த வாதாட்டம் போயிட்டு இருந்துச்சு. போன இடத்துல வந்து நிறைய நேரம் யோசிச்சு நிறைய நேரம் கலந்துரையாடல் இருபத்தி ஏழாம் தேதி எங்களுக்கு தீர்ப்புன்னு சொல்லி இருபத்தி ஏழாம் தேதி கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஏழாம் தேதி நாங்கள் போகணும். இருபத்தி ஏழாம் தேதி என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. அதுக்குள்ள எல்லா உப்பும் போயிடும் எங்களுக்கு அரைக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா நாங்கள் உப்பு இழுத்து அதை பதப்படுத்தி அதுக்கப்புறமா தான் அரைக்கிறதுக்கு உள்ளே கொண்டு வரணும். அதுக்கப்புறம் எத்தனை நாட்கள் ஆகும்ன்றது தெரியல. இந்த போராட்டமும் போயிட்டு இருக்கு, என்ன நடக்குன்றும் தெரியாம இருக்கு.
இந்த பத்தாவது நாள் தொடர் போராட்டத்துக்கு மத்தியிலும் இந்த நிமிடம் வரைக்கும் உங்களுக்கு அரச தரப்பில் இருந்தோ அல்லது உங்களுடைய துறை சார்ந்த தரப்பில் இருந்தோ ஏதாவது தகவல் வந்திருக்கிறதா?
இது வரைக்கும் ஒரு தகவலும் வந்தது.
ஒண்ணும் வரல. அந்த பார்லிமெண்டத்துல எங்களை கொச்சப்படுத்துற மாதிரி கதைக்கிறதான் பெரிய ஒரு வருத்தமா இருக்கு. அதான் தகவலா எங்களுக்கு வந்துட்டு இருக்கு.
அந்த கொச்சைப்படுத்திய நபருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
ஐயா, நீங்க வந்து எதையுமே வந்து விசாரிச்சு கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பது தீர விசாரிப்பதே மெயின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதே மாதிரி நீங்க வந்து எங்கள்ட்ட தீர விசாரிச்சு நீங்க பார்லிமெண்டத்துல கதைச்சிருந்தா நாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம். எங்க மேல பிழை இருந்தா கூட நாங்க சந்தோஷப்பட்டிருப்போம். ஆனா எங்கள்கிட்ட ஒண்ணுமே விசாரிக்காம கொள்ளாம நீங்க கதைச்சது, நீங்க ஒரு கைத்தொழில் அமைச்சர், நீங்க எவ்வளவு ஒரு பெரிய பதவியில இருக்கீங்க. ஆனா ஒரு எப்படி சொல்றது, உண்மையாலுமே இது ஒரு கேவலம் கட்ட செயல் ஐயா. நீங்க வந்து இதை வந்து முறைப்படி கையாண்டிருந்தா நாங்க சந்தோஷப்பட்டிருப்போம். நீங்க வந்து பெரிய பெரிய தவறு நீங்க செய்தது, உண்மையாலுமே பெரிய தவறு. விசாரிக்காம கொள்ளாம நீங்க எங்களை பத்தி காய்ச்சது பெரிய தவறு. பஸ் விட்டுன்னு சொன்னது, அதுக்கு பிரபாகரன்டா பேர் வைக்காம அது நிறைய வார்த்தை நீங்க சொல்லியிருக்கீங்க, தப்பு. ரெண்டு. அடுத்தது மூணாவது வந்து கிளிநொச்சி மேனேஜரை மாத்திட்டு யாழ்ப்பாண மேனேஜரை கொண்டு வரணும்னு சொல்லி இருக்கிறது யாழ்ப்பாணத்து மேனேஜர், சரியா? அது முக்கியமானது. இது ஒண்ணு இருக்கிறார், அது கூட அவருக்கு தெரியல. யாழ்ப்பாணத்து மேனேஜரா கிளிநொச்சி மேனேஜரான்னு கூட தெரியல. அப்ப என்ன கைத்தொழில் அமைச்சர் அவர்?
அவர் அவர்கிட்ட கையில இருக்கிற டாக்குமெண்ட் பொய்யான டாக்குமெண்ட் இருக்குது.
ஐயா, அவருக்கு வந்து அவருக்கு வந்து ஏதாவது பொய்யான யார் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா அதையும் எங்கள்கிட்டையும் விசாரிச்சுட்டு அவரும் விசாரிச்சுட்டு பேசியிருக்கணும். யாரோ ஒரு ஆள் சொல்றான்னு சொல்லி சடார்படான்னு கதைக்க முடியாது ஐயா. யாரோ ஒரு ஆள் சொல்றான்னு சொல்லி சடார்படான்னு கதைக்க முடியாது. அவர் தீர விசாரிச்சிருக்கணும். இது செய்தது மிகப்பெரிய தவறு. அவர் செய்தது மிகப்பெரிய தவறு.
ஆனா இதை தவறுதலாக நீங்கள் சித்தரிக்கிறீர்கள். அதுதான் உங்களுக்குள்ள பிரச்சனை.
பிரதேசவாதம்
பிரதேசவாதம் என்றது ஒன்றை நீங்கள் தவறுதலாக சித்தரித்து பயன்படுத்துறீங்க. ஆனால் நாங்கள் அப்படி நினைக்கவில்லை. நீ நாங்கள் கேட்கிறோம் என்னன்னு சொன்னா எங்களுக்கு ம எங்கட மக்களுக்குரிய வேலை வாய்ப்பை கொடுங்க. நாங்கள் இன்றைக்கு ஒரு மா இன்றைக்கே பார்த்து பன்னெண்டு நாளோ பதிமூணு நாள் ஆகுது, பத்தாவது நாள் ஓ பத்தாவது நாளாக இன்றைக்கு நாங்கள் செய்து வந்துருக்கோம்.
இந்த பத்தாவது நாளா
இதுவரைக்கும் ஜிஎம் வந்து எங்களோட கதை என்ன முடிவு தந்தார்? ஒரு முடிவும் இல்லை. நாங்கள் கேட்டது அஞ்சு கோரிக்கைக்கும் இணங்கி வாரார், அதெல்லாம் செய்து எல்லாம் என்று சொல்லி. ஆனா இதுவரைக்கும் அந்த கோரிக்கை எழுத்து மூலமாக எங்களுக்கு தெரியல. இப்ப இப்ப சொன்ன மாதிரியே பஸ் எல்லாத்தையும் நாங்கள் விட்டு இருக்கிறோம், மக்கள் எல்லாரும் வேலைக்கு வாரார்கள் என்று இப்போ ஒரு பொய் தகவல் வந்தது. அதே மாதிரி தான் எல்லாம் வாயால சொல்லப்பட்டிருக்க தவிர எழுத்து மூலமாக மக்களுக்கு இதை அவர் வெளிக்கொணர விரும்பவில்லை.
நேற்றைய நாளிலே பாராளுமன்றத்திலே வடபகுதியில், அதாவது யாழ் மாவட்டம் அல்லது கிளிந யாழ்ப்பாணம் அல்லது கிளிநொச்சி மாவட்டத்தை அண்டிய தமிழ் எம்பிக்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இங்காலே கௌரவ ஸ்ரீதரன் எம்பி இருக்கிறார், இங்கே பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள் இருக்கிறார்கள், பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இருக்கிறார்கள், மற்றும் மூன்று எம்பிக்கள் இருக்கிறார்கள், அதாவது ஆளுந்தரப்பனோடு. இதுவரை நேரமும் நேற்றைய நாளிலே அர்ஜுனா டாக்டர் அர்ஜுனா அவர்கள் தான் உங்களுடைய போராட்டம் சம்பந்தமாக அந்த பாராளுமன்றத்திலே கதைத்திருந்தார். ஏன் மற்ற தலைமைகள் கதைக்கவில்லை? நீங்கள் ஓட்டு போட்டுத்தான் அவர்கள் பாராளுமன்றத்துக்குள் போனார்கள். மக்கள் சேவகர்களாகத்தான் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்க வேண்டும். மக்களுடைய பிரச்சனை கதைப்பதற்காகத்தான் நீங்கள் ஓட்டு போட்டு அவர்களை பாராளுமன்றம் அனுப்பியிருக்கிறீர்கள். என்ன காரணத்திற்காக நேற்றைய நாளிலேயும் சரி இதுவரை காலமும் சரி ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் உங்கள் ஆர்ப்பாட்டம் சம்பந்தமாக அல்லது உங்களுடைய வேலை நிறுத்தம் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் கதைக்கவில்லை?
அதுக்கு நாங்கள் மிக வேதனையையும் கண்டனத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கட தமிழ் எம்பியா இருந்து கூட இன்று வரைக்கும் எங்களுக்காக இவை எந்த ஒரு குரலும் கொடுக்க வேண்டிய இடத்தையும் கொடுக்க இல்லை. என்னவோ தெரியும், அவருக்கு முன்ன முன்னமே தான் கோபதாபம் இருக்கோ தெரியும், அவர் கொஞ்சம் முளத்தி தான் செயல்படுறார். சரி, அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தாச்சு. ஆனால் இது நான் நான் நிறைய படிச்சிருக்கிறேன்.
இங்க இருக்க எல்லாருக்கும் கோபதாபம் இருக்கிறதா?
நான் இல்லை இல்லை ஏன்னு சொன்னா அவ என்ன காரணத்துக்காக எங்களோட வந்து கலந்து உரையாடல் என்ற ஒரு பிரச்சனை அவையத்தான் நாங்கள் கேட்கலாம். உடனடியாக நீங்க இன்னத்துக்கு என்ன பிரச்சனைக்காக நீங்கள் எங்களோட கதைக்கிறதுக்கு விலத்தி போறீர்கள் எங்களுக்கு விளங்க இல்லையா? அது அது நீங்க அவையால் நேரடியாக வந்தால் அதற்குரிய கேள்வியை நாங்கள் அவையிட்ட கேட்கிறோம். அது சம்பந்தம்
புதிதாக ஒரு வதந்தி ஒன்று பரவி கொண்டிருக்கிறது.
என்னண்டு
அதில் உண்மைத்தன்மை எனக்கு தெரியவில்லை. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு பின்னால் ஒரு அரசியல் பலம் உலாவுகிறதாகவும், இந்த இடத்திலே நீங்கள் காசு வேண்டி போட்டுத்தான் இந்த இடத்திலே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகிறதாகவும் ஒரு ஒரு வதந்தி ஒன்று பரவி கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
எந்த ஒரு அரசியல் பின்னணியும் இல்லை இதுல. எங்களுக்கு எவருமே காசு போட்டது கிடையாது. நாங்கள் வேணுமென்னு சொன்னா எங்களுடைய அக்கௌண்ட்களை நாங்கள் தரலாம், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இதுல இருந்து அந்த பொய் வதந்தி எது உண்மை எது பொய்ன்றதை நீங்க விளங்கிக் கொள்வீங்க. எல்லாத்தையும் ஐசி நம்பரையும் அடிச்சா அக்கௌண்ட்டுகள் வெறுந்தானே. சகல ஆய்வையும் நீங்க எடுங்க. அதுக்குரிய ரீசன் அப்படி வேறு யாரும் எங்களுக்கு காசு கைமாற்றா எங்கேன்னு போட்டால் வழிய மற்றும்படி அரசியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில நாங்கள் இதுக்கு காசு வேண்டியதில்லை.